அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. கிராமத்து ஸ்டைலில் கோதுமை மாவு பிஸ்கட் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிராமத்து ஸ்டைலில் கோதுமை மாவு பிஸ்கட் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு வந்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த மாவில் ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கலாம். இந்த மாவை நெய் ஊற்றி உதிரி உதிரியாக கலந்து வச்சுக்கலாங்க. மாவு இது மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணுங்க. ஒரு கிண்ணத்தில் வெது வெதுப்பான சுடு தண்ணி வச்சுக்கலாம். இந்த சுடு தண்ணியில் ஒரு மூணு ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கிறேன். ஒன்றரை கப்பு கோதுமை மாவுக்கு நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இந்த சர்க்கரையை இந்த சுடு தண்ணியில் நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சிடுதுங்க. இந்த மாவில் சர்க்கரை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிணைஞ்சிக்கலாம். மாவு பிணைஞ்சாச்சுங்க. இந்த ரொட்டி கட்டியில் உருட்டி எடுத்துக்கலாம். மாவு இது மாதிரி நல்லா சமமாக உருட்டி எடுத்துக்கணுங்க. கால் இன்ச்சுக்கு இருக்கணும். பிஸ்கட் கட்டர் இருக்குது. அந்த பிஸ்கட் கட்டரில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுமாரி கட் பண்ணி லைனாக தட்டில் அடிக்கலாங்க. கடாயை வச்சு ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. பிஸ்கட்டை இதுமாரி தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு பிஸ்கட்டை போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுதுங்க. இப்போ பிஸ்கட்டை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
பிஸ்கட் இந்த கலரில் வந்தால் எடுத்துடலாங்க. நல்லா வெந்துடுது, இப்போ எடுத்துடலாம். கிராமத்து ஸ்டைலில் கோதுமை பிஸ்கட் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். எங்கள் ஊரில் அடிக்கடி இது மாதிரி பிஸ்கட் செய்வோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.